Bruder Jakob, schläfst du noch, schläfst du noch? Hörst du nicht die Glocken, hörst du nicht die Glocken? Ding, dang, dong, ding, dang, dong. Frère Jacques, Frère Jacques.
எழுதுகோலும் கொஞ்சம் யோசனை. ஆம், எழுத்து பேரரசனை பற்றி எழுதுவது எளிதல்ல என்பதால் கற்றுக்கொண்டோம் உங்கள் கண்ணீரால் புது கல்வியை. எழு சுவையை படைத்தீர்கள், அறுசுவையோடு உங்கள் நகைச்சுவையும் சேர்த்து. கிள்ளி கொடுப்பாரில் அள்ளி கொடுத்தீர்கள். குழந்தைகளுக்காக நீங்களும் குழந்தையானீர்கள், உங்கள் உயர் பதவியையும் மறந்து. ஆ, நீங்களும் அன்னையானீர்கள் உங்கள் அன்பால். தாகத்திற்காக தண்ணீர் தர மறுத்தவர்களுக்கிடையே பன்னீர் தந்தவர் நீங்கள். உணவிற்காக சண்டையிடும் மனிதர்களுக்கிடையே உள்ளன்போடு கவனித்த புனிதர் நீங்கள். இருக்கும் வரை பாசத்தால் பூட்டி வைத்தீர்கள், பிரிந்த பின் கண்ணீரால் பூட்டி வைத்தீர்கள். இறுதி நாள் வரை உழைத்துக் கொண்டே இருந்தீர்கள். உங்கள் உடல் தேயவில்லைதான், ஆனால் உங்கள் எலும்புகள் தேய்ந்தது தெரியாமல். காட்டாற்று வெள்ளமாய் இடி முழக்கமாய் உங்கள் சிரிப்பு, கம்பீரமாய் கர்ஜனையாய் உங்கள் பேச்சு, அழகு ஓவியமாய் உங்கள் கையெழுத்து. எப்படி ஆசைப்பட்டீர்கள் நாங்கள் இருக்கும் போது நீங்கள் பிரிந்து போக. விழிப்போடு இருந்திருக்க வேண்டுமே. உங்கள் தைரியம் எங்களை உறங்க வைத்தது, நீங்களோ உறங்கிவிட்டீர்கள். கடவுளுக்கும் உங்களுக்கும் ரகசிய பாஷை இருந்தால் சொல்லிவிடுங்கள். நீங்கள் மீண்டும் பிறக்க வேண்டும் தலைவனாக, நாங்களோ உங்களுக்கு சூட்டும் மாலையாக. ஆகவே கலை சூரியனே, கவி கடலே, திராவிட பொருளே, அரசியல் ஆணிவேரே, முத்தமிழ் அறிஞர் ஒருவரே, அவர் கலைஞரே என்று கூறி விடைபெறுகிறேன்.